ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்களை ஒருவரையும் அதிகாலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். இதை கேட்கிற நீங்கள் பாக்கியவான்கள். தேவனுடைய வசனத்தை கேட்க கேட்க என்ன ஆகும்? உங்களுக்கு இருதயத்திலே விசுவாசம் வரும். விசுவாசம் வந்தால் என்ன ஆகும்? அங்கே எதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களோ அது அப்படியே வந்து உங்க வாழ்விலே சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தரும். ஆமென். இன்னைக்கு பாருங்க, நிறைய பேர் இந்த வார்த்தைகளை நம்புறதே இல்லை. ஆமாங்க, கடவுளாவது ஒன்னாவது, பைபிளாவது ஒன்னாவது, வேதமாவது ஒன்னாவது, அதெல்லாம் நம்ப முடியாது. சிலர்லாம் பாருங்க எங்கள்கிட்டே வருவாங்க, ஆஹ் எங்களுக்கு இது நடக்கட்டும் அப்புறம் நாங்க நம்புறோம், ஆஹ் எங்களுக்கு தேவன் ஏன் இப்படி செஞ்சாரு, அப்ப அவர் இல்லைன்னு தானே அர்த்தம், அப்புறம் அப்படி சொல்லிட்டு அவங்க அவங்களுடைய சுய நீதியை தான் பாருங்க பெருசா பேசுறாங்க. நான் என்ன பண்ணேன், ஆஹ் என்னை சுத்தி இருக்கிற விஷயங்கள் ஏன் இப்படி நடந்துச்சு, அப்ப ஏன் தேவன் கைவிட்டுட்டாரு, தேவன் ஏன் மறந்துட்டாரு, இப்படியாக அவங்க ரைட்டுங்கிற மாதிரியும் தேவன் தப்புங்கிற மாதிரியும் செய்து அவங்களுடைய அவிசுவாசத்தினால அநேக விஷயங்களை என்ன பண்றாங்க, இழந்து போறாங்க. இல்ல பிசாசினுடைய வஞ்சனையினால சூழ்ச்சினால அநேக விஷயங்களை இழந்து போறாங்கன்னு சொல்லலாம். ஆனா வேதவசனம் சொல்லுகிறது, சிலர் எப்படி இருக்காங்க அப்படின்னா கர்த்தரே இல்லை அப்படின்னு சொல்றான். அப்ப அதுக்கு கூட வசனம் சொல்லுது, மதிகேடன் தன் இருதயத்தில் தேவன் இல்லை என்று சொல்லி கொண்டுகிறான். அவன் பேர் என்னவா? மதிகேடன், ஃபூலிஸ், முட்டாள் என்ற அர்த்தம். தேவன் இல்லை என்று சொல்லுகிறவன், தேவன்லாம் ஒருத்தர் இல்லைங்க அப்படிலாம் சொல்றவன் ஒரு முட்டாள். அவரை வானத்தை பூமியும் படைத்தவர், அவர் சர்வ வல்லவர், அவர் கண்கள் பூமி எங்கும் உலாவி சுற்றி திரிகிறது. இதோ அவருக்கு நம்ம கணக்கு ஒப்புவிக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். ஏன்னா இந்த உலகத்துல நடக்கிற அநேக விஷயங்களை பார்த்துட்டு ஆமாங்க நல்லவங்களும் இப்படிதான் இருக்காங்க, கெட்டவங்களும் அப்படிதான் இருக்காங்க, அப்ப அவங்க சைடுல யாரும் கேட்கிறா, உம் கடவுள்னு ஒருத்தர் இருந்தா இதெல்லாம் எங்க தட்டி கேட்காம இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நினைச்சிடுறாங்க. இல்லைங்க, அவர் இன்றைக்கும் உண்மையுள்ளவரா இருக்கிறாரு, இன்றைக்கும் ஒரு இடத்தையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறாரு. ஆனா அவர் பொறுமையுள்ளவரா இருக்கிறார். அதனாலதான் சில நேரங்கள் அப்படி அவங்க நினைச்சிடுறாங்க. எல்லாத்துக்கும் மேல இந்த உலகத்தை படைத்து மனிதர்களை நம்முடைய கையில அவர் கொடுத்துட்டதுனால நம்மளுடைய ஃப்ரீவில்ல மீறி அவர் என்ன பண்ண மாட்டாரு, எதுவும் செய்ய மாட்டாரு. ஆனால் அவர் உண்மையுள்ளவர், சொன்னதை செய்கிறவர், பொய் சொல்ல அவர் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் மனுபுத்திரனும் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வாக்குத்தத்தம் செய்து நிறைவேற்றாது இருப்பாரோ என்று எண்ணாகமம்ல நம்ம வாசிக்கிறோம். அதே போல எபிரேயர்ல அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நாம் உண்மை இல்லாதவர்களா இருந்தாலும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறாரு. அப்ப சிலர்லாம் பாத்தீங்கன்னா ஓ வெளிப்புறமாவே இருந்து ஆண்டவரை நம்பாதவங்க இருக்காங்க. சிலர் ஆண்டவருக்குள்ள வந்துட்டு பின்வாங்கி போறவங்களும் இருக்காங்க. ஆனா யாரா இருந்தாலும் அவர்கள் தேவனை இப்படி தப்பா நினைச்சிட்டு போறதுனால யாருக்கு லாஸ்? அவங்களுக்கு தான் லாஸ். அதான் இங்க வசனத்துல பவுல் சொல்றார், ரோமர் மூன்றாம் அதிகாரத்துல இங்க பாருங்க மூணுல அதுல ரெண்டுல பாத்தீங்கன்னா, எவ்விதத்திலும் அதாவது தேவனுடைய வாக்கியங்கள் அவர்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டது விசேஷித்த மேன்மையாமே. அதாவது யூதனுடைய மேன்மை என்ன, விருத்த சேதனத்தின் பிரயோஜனம் என்ன அப்படின்லாம் வந்து இஸ்ரேல் மக்களுக்கு நிறைய சொன்னாரு. ஆனா இவங்க இப்ப நம்ப மாட்டேங்கிறாங்களே, இஸ்ரேல்ல இன்னைக்கு இயேசுவை நம்பாதவங்களும் இருக்கிறாங்க. அப்ப அதனால அதெல்லாம் வந்து அவங்களுக்கு சொன்னதெல்லாம் வேஸ்டா, இல்லை அவங்க நம்புவாங்க, ஆஹ் இப்படிலாம் மாறும் ஆண்டவர் வாக்குத்தத்தங்கள் கொடுத்துருக்காரு, அப்ப அதெல்லாம் வேஸ்டா, அப்ப அதெல்லாம் பொய்யா போயிருமா அப்படின்லாம் கிடையாது. எல்லாவற்றுக்கும் ஒரு நேரம் உண்டு, ஒரு காலம் உண்டு, ஒரு சமயம் உண்டு. தேவன் சீக்கிரமாய் வந்து அவர்களை மாற்றுவார், நம்ப வைப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. சத்தியம். இந்த சத்தியத்தை யாரால மாற்றவே முடியாது. மனுஷங்க நம்பாதனால தேவன் பொய்ன்னு ஆயிர முடியாது. அவர் மாத்திரமே உண்மை உள்ளவர். ஆகவேதான் இங்கே போட்டிருக்கு, தேவனுடைய வாக்கியங்கள் அவரிடத்துல ஒப்புவிக்கப்பட்டது விசேஷித்த மேன்மையாமே. சிலர் விசுவாசியாமற் போனாலும் என்ன, அவர்களுடைய அவ்விசுவாசம் தேவனுடைய உண்மையை அவமாக்குமோ? யூதர்கள் பார்த்தீங்கன்னா பவுலையும் வந்து துன்புறுத்துறாங்க, இயேசு பத்தி சொல்லக்கூடாது, ஏன்னா நம்ப மாட்டேங்கிறாங்க. ஏன் இயேசுவையே பாருங்க தேவகுமாரன் சொல்லி நம்ப மாட்டேங்கிறாங்க. அதனால அவங்களோட அவிசுவாசம் தேவனுடைய உண்மையை என்ன பண்ண மாட்டாது, மாத்த முடியாது. சத்தியம் சத்தியம்தான். அதை அவர் நிரூபித்து தான் இப்போ காமிச்சிட்டு இருக்காரு, இனியும் காட்ட தான் செய்வாரு. அவிசுவாசிங்காம போற அவங்களுக்கு தான் அது லாஸ். அதான் இங்க போட்டிருக்கு, நீர் உம்முடைய வசனங்களில் நீதிபரராய் விளங்கவும் உம்முடைய நியாயம் விசாரிக்கப்படும் பொழுது வெற்றி அடையவும் இப்படி ஆயிற்று என்று எழுதியிருக்கிறபடி. உம்முடைய வசனங்கள்ல நீர் உண்மை உள்ளவர் தான். அது உலகத்தின் நீதியான அது தீர்ப்பு நாள் அது வெளிப்படும், இதெல்லாம் நடக்கும்னு எழுதியிருக்கிறபடி தேவனே சத்தியபரர் என்றும் எந்த மனுஷனும் பொய்யன் என்றும் சொல்வோமாக. ஹல்லேலூயா. நம்பாதவன் தான் பொய்யன், நம்பாதவன் தான் பாருங்க அவனுக்கு தான் எல்லா வகையிலும் லாஸ் ஒழிய தேவன் மாறாதவர், அவர் உண்மையுள்ளவர், ஒப்பற்றவர், அவரே மெய்யானவர், அவர் சத்தியபரர் என்று சொல்லுவோம். மனுஷங்களை வச்சு நம்ம தேவனை எடை போடக்கூடாது, தேவனை வச்சுதான் மனுஷங்களை எடை போடணும். அது ஊழியர்களா இருந்தாலும் சரி, விசுவாசிகளா இருந்தாலும் சரி, நம்புறவங்களா இருந்தாலும், சம்பாதவங்க யாரா இருந்தாலும் கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் உண்மையுள்ளவர், அவர் சத்தியம் உள்ளவர், அது என்னைக்கும் மாறாதுங்கிறதுல மட்டும் நம்ம கான்பிடென்டா இருக்கணும். அப்படியாக அந்த வேத வார்த்தைகளை வைத்து தேவனை வைத்து நீங்க எல்லாத்தையும் பாருங்க. இதை நம்புகிறது நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஏனால் இதுவே சத்தியம். ஜெபிக்கலாம். நன்றி தகப்பனே, அப்பா இந்த வார்த்தையை கேட்ட ஒருவரையும் அப்பா நீர் அப்படியாக ஆசீர்வதிக்கிறீங்க. நன்றி. இந்த சத்தியமான வார்த்தையை, ஜீவனுள்ள வார்த்தையை, மெய்யான வார்த்தையை ஓ அறிந்து இவர்கள் விடுதலை அடையட்டும் இயேசு நாமத்திலே. ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.